வ உ சி மணிமண்டப நூலக வாசகர் வட்டத்தின் சார்பாக காசுபிள்ளை காவியம் நூல் திறனாய்வு, மாணவ மாணவியர்களுக்கு கல்வி உபகரணம் வழங்கும் விழா. நெல்லை டவுன் வ உ சி மணிமண்டப நூலக வாசகர் வட்டத்தின் சார்பாக சங்கர் நகர் கவிஞர் மூர்த்தியின் காசுபிள்ளை காவியம் நூல் திறனாய்வு, மாணவ மாணவியர்களுக்கு கல்வி உபகரணம் வழங்கும் விழா சிறப்பாக நடைபெற்றது. விழாவிற்கு வாசகர் வட்ட தலைவர் உக்கிரன்கோட்டை மணி தலைமை தாங்கினார். தமிழ்ச்செம்மல் கவிஞர் பாமணி, கலை பதிப்பகத்தின் பதிப்பாசிரியர் கவிஞர் பாப்பாக்குடி இரா செல்வமணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவிற்கு வருகை புரிந்தவர்களை வாசகர் வட்ட துணைச் செயலாளர் தியாகராஜன் வரவேற்றார். நிழல் இலக்கிய தளம் கவிஞர் பிரபு சங்கர் நகர் கவிஞர் மூர்த்தியின் காசுபிள்ளை காவியம் நூலினை திறனாய்வு செய்தார். விழாவில் அரிமா சங்கத்தின் செயலாளர் முத்துவேல், கவிஞர் அகரம் தளவாய், குறிஞ்சி நகர் ரவிச்சந்திரன், வண்ணை ஜெயராஜ், அரிமா ஜவஹர் துரை ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். சிறப்பு அழைப்பாளர்களாக மருத்துவர் பிரேமச்சந்திரன், நெல்லை விஸ்வநாத் ஆனந்த் மோர் கலந்து கொண்டு மாணவ மாணவியர்களுக்கு கல்வி உபகரணங்களை வழங்கி சிறப்பித்தனர். வாசகர் வட்ட பொருளாளர் கவிஞர் தச்சை மணி நிகழ்ச்சியினை தொகுத்து வழங்கினார். நிகழ்ச்சியின் நிறைவாக நூலக பொறுப்பாளர் கண்ணம்மாள் நன்றி உரையாற்றினார். விழாவில் ராமசாமி, குருசாமி, ஆறுமுகம், நூலகர் அகிலன் முத்துக்குமார், சாத்தான்குளம் மயில் ராஜு மற்றும் வாசகர்கள், வாசகர் வட்ட உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.